செப்டம்பர் மாதத்துக்கான வசனம் ஏசையா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் அந்த இப்படி போடப்பட்டிருக்கிறது உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் அல்லேலூயா ஆமே தேவன் நம்ம வாழ்க்கையில அதை தான் இந்த மாதத்துல முக்கியமா செய்ய போகிறார் துக்கங்களை எல்லாம் மாற்ற போகிறார் சில துக்கங்கள் ஒரு சின்ன காலகட்டமா இருக்கும் ஒரு சில மாதங்கள் இருக்கும் ஒரு இழப்பினால ஒரு ஏமாற்றத்தினால நம்ம நினைத்த காரியம் கைக்குடி வரல அப்படிப்பட்ட சில காரியத்தினால சில துக்கங்கள் இருக்கும் அவைகள் வரும் அவைகள் போய்விடும் அப்புறம் வேற ஏதாவது துக்கம் நம்மை ஆட்கூடும் ஆனா ஒரு சில துக்கங்கள் பல ஆண்டுகளாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம் யாரோ ஒருத்தருடைய பிரிவு யாரோ ஒருத்தருடைய சண்டை நம்முடைய பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரீர வியாதிகள் என்று பல ஆண்டுகளாக சில துக்கங்கள் நம்மை தொடர்ந்து கொண்டே வந்திருக்கும் ஆனா ஆண்ட்ரோட நீங்க சொல்றாரு அந்த துக்கத்தின் நாட்களையே நான் உனக்கு முடித்து கொடுக்க போகிறேன் அல்ல இல்லையா ஆண்டோனி இதை நம் வாழ்க்கையில செய்யறதுக்கு நம்மள்ட்ட ஆண்டோடு எதிர்பார்க்கிறார் அப்படின்னா வேதம் சொல்றது இனி சூரியன் உனக்கு இருக்காது நானே உனக்கு வெளிச்சமாக இருப்பேன் அதாவது இதுவரைக்கும் நம்ம எதெல்லாம் ஆதாரம் யாரையெல்லாம் ஆதாரம் இவங்க தான் எனக்கு அப்படின்னு மலை போல நம்பியிருந்தோமோ நம்முடைய நம்பிக்கையை ஒரு சின்ன ஷிஃப்ட் பண்ணணும் நம்ம விசுவாசத்தை ஷிஃப்ட் பண்ணணும் மனுஷர் மேல சூழ்நிலை மேலே பொருள் மேலே பொருளாதாரத்து மேல வச்சிருந்த அந்த நம்பிக்கையை எடுத்து ஆண்டோர் மேலே வைக்க வேண்டும் இனி அவர்தான் நமக்கு ஆதாரம் அப்ப தேவனை நமக்கு ஆதாரமாய் நாம் கொண்டிருப்போம் என்றால் நம்முடைய துக்கமும் துக்க நாட்களும் நிச்சயமாய் முடிந்து போகும் இந்த வசனத்தின்படி கத்திரங்களை நடத்துவாராக காட் பிளஸ்